அங்கே போகலனே அங்கே. ஓடு ஓடு ஓடு. மைக் இங்கே இல்லை, அது நம்ம சொல்லுங்க.
வர்றானாலும் பரவாயில்ல, நான் வந்து ஓட்டுறேன், என்ன பயம்? போடுப்பா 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 போடுப்பா. ஒன்று இந்த பைக் ஏரியா அட கூட்டி ஒரு மணிக்கிட்டா. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பந்தயத்தில் மொத்தம் 7 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்ட வடவேல் ஆர்கே சேர்வை கருவேச்சேரி எம்ஆர்கே ரியாசனி நாச்சியார். இரண்டாவதாக புதுப்பட்டி நந்தினி ஆரோபிளாக் அத்தானி ANR அம்பாள். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள். போட்டுப்பா போட்டுப்பா. KSP Ganapathi Thiruvathavur Thanvanth Prasad வளையவை அறிவித்தவர். நான்காவதாக கண்டாடிப்பட்டி கூத்த நினைவாக அலியானின் லட்சுமணன் குடியிருப்பு தனுசரி. ஐந்தாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் NS master. ஆறாவதாக தூரங்குறிச்சி விசாலாட்சி அம்மாள். ஏழாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மலைக்கோட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். லாரி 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 கவனம். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு உள்ளோட்டியரு உள்ளோட்டியரு அப்பு. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 7 வண்டிகள். மாடு சமங்கட்டையில 2 உள்ளோட்டி இறங்கக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு கண்டாடி பட்டியா வளைய வயலா வடவயல் ஆர்கே சேர்வையா கருவிடச்சேரி எம்ஆர்கே ரியாசினி நாச்சியாரா அத்தானியா பூக்கொள்ளையா? கடுமையான போராட்டம். மருங்கூரா வட்டங்காடா? பேரரசர் பெருமிடகின் 1350வது சதய விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயம்.
பிரபாட்ட கையை கட்டு, கையை கட்டு பிரபாட்ட.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 7 வண்டிகள். 7 வண்டிகளும் ஒன்றோடு ஒன்றாக பின்னி பிணைந்து நீயா நானா என கடுமையான போராட்டம்.
ரோடு போடுறாங்களா?
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை தம்பி அந்த வீடியோ முன்னாடி வாங்க முன்னாடி வாங்க சொன்னா கேளுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அலியானில லட்சுமணன் குடியிருப்பு தனுசிரை கண்டாடிப்பட்டி கூத்தனம்பலம் நினைவாக ஓட்டி வருகின்ற சார் வெள்ளக்கமுத்து கரான். இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேவையர்வை கருவிடச்சேரி எம்ஆர்கே ரியாசினி நாச்சியார். ஓட்டி வருகின்ற சாரதி கருவிடச்சேரி ரமேஷ் அலியானிலே பஞ்சமில்ல குடியிருப்பு அசால்ட் அப்பு. மூன்றாவதாக திருமாதவூர் தன்வந்த் பிரசாத் வளையவில் அறிவித்தவர் புதுப்பட்டி KMR வருகை அன்போடு வரவேற்கின்றார். கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். ஐந்தாவதாக தூரங்குறிச்சி விசாலாட்சியம் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் அம்பலம். ஆறாவதாக புதுப்பட்டி நந்தினி ஆலோபலாக அத்தானி ஏஎன்ஆர் அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி ஆத்தைக்கரையை சேர்ந்த தினேஷ். ஆறாவதாக மருங்கூர் ஜகிதி எக்தர் பட்டாங்காடு சுபா அடைக்கலம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா அம்பலம். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 7 வண்டிகள். 7 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு கண்டாடி பட்டி கூத்தனம்பலம் நினைவாக அலியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுசிரி ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளங்கமுத்து வீர ராயபுரம் கரண்குமார்.
இரண்டாவதாக வடபயலை சேர்ந்த RK Servaiah Pookkollai Kalimuthu கோனாரா. கடுமையான போராட்டம். கவனம் கவனம் கவனம், ஓட்டாளி உள்ளேட்டி கவனம். இல்லங்க முத்தனே ஏற்கனவே ஓட்ட மாடு, ஏற்கனவே ஓட்ட மாடு, கவனம் இதுல. கருவணச்சேரி ரமேஷ் பக்கமா லாரி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் மரக்கூட்டை நினைவாக ஓட்டி இரண்டு சாறு 18ஆம் குடி என்ப kutty prabha. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கண்டாடிப்பட்டி கூத்தன் அம்பலம் நினைவாக அலியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி வில்லங்கமுத்து மணப்பட்டி வீரர் RK Ramesh assault அப்பு. நான்காவதாக மதுரை மாவட்டம் Thiruvathavur Pudupatti Thiruvathavur Dhanvanth Prasad Pudupatti KML ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி வளையமயில் அறிவித்தவர். ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் சூரங்குறிச்சி விசாலாட்சி அப்படியே போட்டோம். ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சரவணன். ஆறாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் அம்பலா மருங்கூர் தகுதி அக்டார். அடே பேசாம இருந்தே போட்ட முடியா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 7 வண்டிகள். வேகத்துல இருந்தா மட்டும் அட்வான்ஸா போயிருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு இன்புவா மணப்பட்டி வில்லங்க முத்துவா கருவைச்சேரியை சேர்ந்த ரமேஷா கொட்டகுடியை சேர்ந்த ஆதி பாரதியா மாவிலங்காவையில் முருகேசன் அம்பலமா மாவிலங்காவையில் சுப்பையா அம்பலமா ஆட்டுக்கரை சாரதியே உங்களுக்கு வலது பக்கம் பஸ் யாரும் மாடு பிடிக்காதியா. பேரரசு பெருமிழகு முத்தரையர் 1350வது சதய விழாவை முன்னிட்டு அலியானிட வீரமுத்திரை முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் பெரிய மல்லிகேசா சுப்பையாவா. போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. ஏ முன்னாடி போற பைக் போ, முன்னாடி போற பைக் எல்லாம் போ. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் மரக்குட்டை நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த inpu கண்டதேவியை சேர்ந்த kutty prabha சுத்து பந்தய புகழ். இரண்டாம் அதிபதி கவனா 8 பக்கமும் புலி. முதல் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் மரக்குட்டை நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி inpu மதுரை மாவட்ட சாரதி கண்டதேவியை சேர்ந்த kutty prabha. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி மனைப்பட்டி மூத்த சாரதி வெள்ளங்கமத்து வீர ராயபுரம் கரண்குமார்.
ஒன்றரை மைல் முழுசா ஒன்றரை மைல்.
நான்காவதாக வடவேலை சேர்ந்த RK Servai Karuvanacheri MRK Riyasini Nachiyar. ஓட்டி வருகின்ற சாரதி கருவடச்சேரியை சேர்ந்த ரமேஷ் கரு ஆலியானே அசால்ட் அப்பு. கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக தோரங்குறிச்சி, ஐந்தாவதாக வடவயல், ஆறாவதாக மருந்தூர் மட்டங்காடு. போட்டு போட்டு போடு இருக்கு கவனம், போடு இருக்கு கவனம்.
கவனம் கவனம் ஆதி பாரதி என்ன கவனம் பாலா. முதல் பரிசு பெறுவதற்கு இன்புவா ஆதி பாரதியா? இன்புவா ஆதி பாரதியா? மதுரை மாவட்ட சாரதி ரெண்டு பேருமே ஓட்டுனா ஓட்டு, இதுலயே ஓட்டு. ஆதி பாரதியா இன்புவா? 18ஆம் குடி இன்புவா, கொட்டகுடி ஆதி பாரதியா? கடுமையான போராட்டம். ஓட்டுனா ஓட்டு, சும்மா பெரிய மாட்டு செருப்பாட்டம் இருக்கியா? பேரட்டியூர் என்ற சாரதி முருகேசன் படம் சரவணன். போட்டுப்பா போட்டுப்பா. ஏ மைக்கு கொஞ்சம் சவுண்ட் ஐயா, உள்ள ஏரியா இருக்குது. சவுண்ட் ஐ சவுண்ட் ஐயா. நான்காவதாக தூரம் குறிஞ்சி, ஐந்தாவதாக வடவேல் ஆர்கே செருவை, ஆறாவதாக பட்டங்காடு சுபா டேக்கிரம் அம்பலம் மருங்கூர் அக்தார். 7 வண்டிகளே தற்சமயம் 6 வண்டிகள் ஒன்றோடு ஒன்றாக பின்னி பிணைந்து நீயா நானா என்ற கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா, இந்துவா, மணப்பட்டி முத்துவா, கருவிடைச்சேரி ரமேஷா, மாவிலங்காவையில் முருகேசனா, மாவிலங்காவையில சேர்ந்த சுப்பையாவா? துணைச்சிதாக மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வராஜ். ஓட்டி வருகின்ற சாரதி இந்து kutty prabha. பைக் வா பைக் வா, ஏன் இந்த மாதிரி வரைக்கும் உள்ள இருந்தா போச்சு வாங்க. அப்புறம் பாலா ஆம்புலன்ஸ்ல தான் கொண்டு வர மாதிரி ஒரு வந்திருக்க முன்னாடி. அறந்தை போடுப்பா போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி புதுப்பட்டி கே அம்பாள் KSP Ganapathi வளையவையை சேர்ந்த அறிவு தேவர் மாடு முதல் மாடு தன்வந்த் பிரசாத். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பூங்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரனா தஞ்சை கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக தூரம் ஊற்றி, மூன்றாவதாக பூக்கொள்ளாய், நான்காவதாக அலியானிலை லட்சுமணன் குடியிருப்பு தனு குரு கண்டாடிப்பட்டி கூத்தரம்பலம். பேரரசர் பெரும்பெடுக்கு முத்தரையர் 1350வது சதேவிழா கோட்டையா அரியாநிலை வீரமுத்திரை முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற தேவத்தடையில மெதுவா போ, மேல 4 பேர் பொண்ணு வந்து விட்டுருக்காங்களா பார்த்து. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பந்தயத்தில் மொத்தம் 7 வண்டிகளும் முதல் மாடு போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal KSP Ganapathi வளையவேல் அறிவித்தவார். திருவாதூரை சேர்ந்த தன்வந்த் பிரசாத் மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதிபாரதி கொட்டகுடி ஆனந்தன். கார் போட்டு யூடியூப்ல வந்திருக்க, பைக்கில் வந்திருக்க. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் தூரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக பத்தங்காடு சுப அடைக்கலம் அமரம் மருங்கூர் என்ன சமச்சார். நான்காவதாக மூக்கொள்ளை வாணிபத்து கோனார் நினைவாக மலர்கூட்டை நினைவாக ரித்தீஸ்வராய். ஐந்தாவதாக கண்டாடி வெட்டி கூத்த நம்பதாம் நினைவாக அலியானலை லட்சுமணன் குடியிருப்பு தனசுரி. ஆறாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வடவயலை சேர்ந்த ஆர்கே சேர்வை அதவத்தூரார் மாப்பிள்ளை.
கருவிடைச்சேரியை சேர்ந்த ரியாசினி நாச்சியார். 7 வண்டிகளில் தற்சமயம் 6 வண்டிகளை ஒன்றோடு கொடிக்கு 2000 இருக்கு, கொடிக்கு 2000, கொடிக்கு 2000. அந்த 2000 சாரதிக்கு பெறப்போவது சாரதிக்கு 3000 3000 3000. அந்த 3000 பெறப்போகின்ற சாரதி யார்? ஆதி பாரதியா, சுப்பையாவா, முருகேசனா, கருவிடைச்சேரி ரமேசா, மனசட்டி முத்துவா? 18ஆம் நம்ம 3000 போட்டலாம். பேரரசு பெரும்படைக்கு முத்தரையர் 1350வது சதேமுத்தவர் திருமாதவூர் தன்வந்த் பிரசாத் ஓட்டி இரண்டு சாரதி ஆதிபாரதி கொட்டகுடி ஆனந்தான். இரண்டாம் பரிசை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் துவரங்குறிச்சி விசால் ஆட்சி அம்மாள். ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் அம்பலம், துணைச்சாரதி சரவணன். மூன்றாம் பரிசை பெறுவதற்கு மருங்கூர் NSM தகுதி எட்டார். பட்டாங்காட்டை சேர்ந்த சுப அடைக்கலம் அம்பலம். எப்பா குதிரைக்காரர்களாம் இங்க போப்பா, சீட்டு எடுத்துடாப்பா. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவல் சுப்பையாம்பலம் மடக்கு நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணான். கவன கவன கவன, லாரி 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 லாரி, வலது பக்க லாரி, ரமேச லாரி, அசல் தப்பு உள்ள தள்ளிவிடு.
டப்பு.
ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள். போட்டு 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 போட்டு, கொடிய சுத்து, கொடிய சுத்து, சுத்திரு சுத்திரு, கொடிய சுத்துரு. மாடு மறுத்திக்காம இறந்து ஓட்டையா. கடுமையான போராட்டங்களுக்கு முதல் பரிசு பெறுவதற்கு திருக்கல்ல காரியத்தை சொல்றார். என்ன சொல்றாரு? போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. சும்மா விளையாடுறத பார்த்து திருச்சிருப்பா. கொடிக்கு 3000, கொடிக்கு 3000, கொடிக்கு 3000. கொடிய தூக்கி காட்டு. கொடிக்கு 3000 பெறப்போவது யார்? இந்துவா, சுப்பையாவா, ஆதி பாரதியா? 3000 3000 3000 3000 3000க்கு 3000. பூ கொள்ளையா சுப்பையாவா, பூ கொள்ளையா சுப்பையாவா, புதுப்பட்டியா?
ஏ மாடியா, ஐயோ இது அவன் சுத்தி இருக்கலாம்டா. எல்லா மாடும் ஒன்னாண்டா சுத்துடா. வா வா.
3000 போச்சம்மா ஒரு செகண்ட்ல.
கருத்த கண்ணா 1000 போச்சு. போடுமா போடுமா இழுத்துட்டா.
லாரி மாட மாதிரி போடு.
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கண்டாடி பற்றி கூட்ட நினைவாக அலியானி லட்சுமணன் குடியிருப்பு தனுசரி.
போய்க்க போய்க்க போய்க்க.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பட்டாங்கன் சுதா.
ஏ போய் ஏய் ஏடா வேணும் ஓட்டுறீங்க?
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் போடுவா போடுவா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் ஓட்டி இரண்டு சார் inpu kutty prabha. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அலியானி லட்சுமணன் குடியிருப்பு தனுசரி கண்டாடி பற்றி கூட்ட நம்பரம் நினைவாக.
லாரி மாடு நெருப்பு வராங்களா?
மூன்றாவதாக பட்டாங்காடு சுதா அடைக்கலம் அம்பலம் மருங்கூர் என்ன மருத்துவர் எப்ப அந்த லாரி ஓடங்கிட்டு ஏத்த மாதிரி மாடு வந்துருச்சு. பிரேஸ் ஏத்த மாதிரி மாடியா. நான்காம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி KMR போச்சா போச்சா புர்ரா KSP Ganapathi திருவாரூரை சேர்ந்த தன்வந்த் பிரசாத்.
நீ வாங்கி.
சத்யா திட்டகுடி சத்யா கொரட்டையார் யூடியூப் வந்து கூட்டுறத. முதல் பரிசு பெறுவதற்கு மாடுகளை ஒண்ணு சேர்ந்து மெதுவா போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் யாரும் அந்த குறுக்க கலை உன்னையெல்லாம் என்னடா மதிப்பு முன்னாடி வந்து மெதுவா விழுந்து போயிட்டுன்னா யாரோ கொண்டாடி யாரோ பேசுறது வாடா குறுக்கு வந்து போறாயா. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி inpu kutty prabha வேன் மெதுவா. ரேக்லா பைக்கெல்லாம் உனக்கு பேப்பர் கடை பைக்கெல்லாம் போட்டோம். முதல் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அலியானை கண்டாடி பெட்டி கூட்டநம்பலம் நினைவாக லட்சுமணங்குடி இருப்ப தனுசிரி. மூன்றாவதாக பட்டங்காடு சுதா அடைக்கலம் அம்பலம் மருங்கூர் NS அக்தர் ஓட்டி இரண்டு சாரி சுப்பையாம்பலம் கருத்த கண்ணன். நான்காவதாக புதுப்பட்டி KMR KSP Ganapathi. அதே டிஸ்டன்ஸ்ல போ, அப்படியே அதே டிஸ்டன்ஸ்ல போ. முதல் பரிசு பெறுவதற்கு போட்டு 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 பூக்குரிய காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மருங்கூர் அக்தர் NS Akhtar பட்டாங்காடை சேர்ந்த சுதா அடைக்கலம் அம்பலம். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கண்டாடிப்பட்டி கூத்தனம்பரம் நினைவாக அலியானி லட்சுமணங்குடி இருப்ப தனுஸ்ரீ.
பாரதியா வெள்ளைய முத்துவா கருவினைச்சேரியை சேர்ந்த ரமேஷா. பெரிய மாடு இந்த மாதிரி ஓட்டுன்ற வரையில பார்த்தது இல்லையா? சரியான ஓட்டியா ஓட்டுனா ஓட்டுற சும்மா நெருப்பாட்ட இருக்கா. வேறொரு பெரும்பிள்ளைக்கு முத்திரையின் 1350 சந்தேகரா பந்தயம். எழுதிய பரிசு 30,000 பிளஸ் வெற்றி கோப்பை. அதில் பிறப்போவது கண்டதேவி kutty prabha, கொட்டகுடி ஆனந்தனா, கருத்த கண்ணடா, வீரராயபுரம் தரண்குமாரா, அசால் பசுவா. உருட்டு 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 போட்டா போடு வேத்தனை ஓட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு மூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரத்தீஸ்வரர் மலர்கொண்டை நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி inpu. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பட்டாங்காடு சுப அடைக்கலம் அம்பலகாரர் மருங்கூரை சேர்ந்த என்ன வளையலை சேர்ந்த அறிவித்தவர் ஓட்டி வருகின்ற சாரதி தர்மன் பிரசாத், கொட்டகுடியை சேர்ந்த ஆதி பாரதி ஆனந்தர். கடுமையான ஓட்டத்தின் பிறகு மூன்றாவதாக பட்டங்காடு சுப அடைக்கலம் அம்பலகாரர் ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் என்எஸ் மாஸ்டர் ஓட்டி வருகிற சாரதி சுப்பையாம்பரம் வடக்கு நாட்டாணி கோட்டை கருத்த கண்டார். நான்காவதாக வடவயலை சேர்ந்த ஆர்கே சேர்வைகாரர் கருவிடை சேரி. போரா இருக்கு, போரா இருக்கு, போரா இருக்கு, 3 மைல் போன. முதல் பரிசு பெறுவதற்கு பூக்கொல்லையா புதுப்பட்டியா? உள்ளோட்டு வண்டியில் இருக்க மாடு கமகட்டையில உள்ளோட்டு இறங்கக்கூடாது. கடுமையான ஒரு ஆட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பா KSP Ganapathi Kannan Prasad வளையலை சேர்ந்த அறிமுகவர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி கொட்டகுடியைச் சேர்ந்த ஆனந்தான் சேர்ந்த அக்தர்.
இது ரிசல்ட் வெயிட்டா இருக்கு. ஆ
நான்காவதாக வடவையில் ஆர்கே சேர்வைகாரர் கருவிடைச்சேரி ரியாசினி நாச்சியார்.
வேணாம்
ஐந்தாவதாக கண்டாடி வெட்டி குத்தனம்பலம் நினைவாக அழியா நிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுசிரி.
வேணாம் சார், வேண்டாம்.
ஆறாவதாக கொட்டகுடியை சேர்ந்த சுரண்டையா வல்லவாரி மத்தியா 1 2 3
போ போ ஓட்டாளியா நீ ஆக பார்த்தேன்.
Pudupatti K Amba KSP Ganapathi. திருமய வருகாமையில் வடவையை சேர்ந்த அறிவு சேர்ந்த தர்மம் பிரசாத் குருநாதது ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிவாரதி கொட்டகுடியைச் சேர்ந்த துணை சாரதி ஆனந்தன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் ரியாசினி கண்ணா கவனம்ரா. ஓட்டி வருகின்ற சாரதி கருவிடைச்சேரியை சேர்ந்த ரமேஷ். அழியா நிலை பஞ்சுமில்ல குடியிருப்பை சேர்ந்த அசால்ட் அப்பு. முதல் மாடு புதுப்பட்டி கே அம்பாள். முதல் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் சாரி சுப்பையா வயலப்பட்டி பசு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு 30,001 பெறுவதாரது சுப்பையா அம்பலம் வடக்கு நாட்டாடி கோட்டை கருத்த கண்ணாய். முதல் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே ஏ அம்பாள் KSK Ganapathi அவரது மாடு முதல் மாடு. வளையலையில் அறிவு தேவான் தன்வன் பிரசாத் இணைந்த முதலாவதாக ஓட்டி வருகின்ற பாரதி ஆதிபாரதி துணை சாரதி ஆனந்த போட்டு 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 உருட்டு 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 உருட்டு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை வாலிமத்து கூடார் நினைவாக 3 நாலாம் மாட்டு தண்ணி அடிக்காத, அஞ்சாம் மாட்டு தண்ணி அடிக்காத 1000 போச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா 18ஆம் குடி இந்துவா. பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட்டு திருவாதூரை சேர்ந்த தன்வன் பிரசாத். குடியிருப்பு தடை பெரிய கோசம்பட்டி மணியா கொல்லமைய மணியா அடியாரல மணியா வரட்டு முன்னாடி போட்டு விளையாடலாம் முன்னாடி போட்டா. முதல் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட ஏரியா நாடகர ஆலோசனை இருக்கிற பக்கத்தை பக்கத்தா. புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal KS Ganapathi. வளையலை சேர்ந்த அறிவிப்பவரா மருங்கூர் அஸ்தரா பூக்கொள்ளையா கடுமையான போராட்டம். கவனம் கவனம் மாடு மறைச்சிக்காம விரசு ஓட்டு. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை வாலிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி inpu வண்டதேவி kutty prabha.
போய்க்க போய்க்க.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எம்பால் வளையவயலை சேர்ந்த அறிவு தேவார் தன்வன் பிரசாத். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பட்டாங்காடு சுபா அடைக்கிற மம்பலம் மருங்கூர் அன்னசமர்த்தார். நான்காம் பரிசு பெறுவதற்கு வடவேல் RK Servai Karuvanacheri MRK Riyasini Nachiyar. ஐந்தாவதாக கண்டாடிப்பட்டி கூத்தனம்பரம் நினைவாக அலியானல் லட்சுமணன் குடியிருப்பு தனுசரி. ஓட்டி வருகின்ற சாரு உள்ளங்கமுத்து ரித்தீஸ்வரன் மறைக்குட்டி நினைவாக போட்டுப்பா போட்டுப்பா.
ஏய் ரோடு கவனம்.
ஓட்டி வருகின்ற சாரு என்பது வந்தது. பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal KSP Ganapathi மாடு மறைச்சிக்காம விரசு ஓட்டு விரசு ஓட்டு விரசு ஓட்டு அகலமான ரோடு. முதல் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை வேலுமுத்து கூடார் நினைவாக ரித்தீஸ்வராய் கருக்குட்டை நினைவாக ஓட்டி வருகின்ற சாரு 18ஆம் இந்து கண்டதேவி kutty prabha. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் திருவாதூர் ரத்தன் பிரசாத் வளைய பயிர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி வெட்டகுடி ஆனந்தார்.
ஆ போய்
பைக்கு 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 போனா. மூன்றாம் பரிசை பெறுவதற்கு பட்டாங்காடு சுத்த அடைக்கிற மம்பலம் மருந்தூர் என்ன சமத்தார். ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா அம்பலம் கருத்த கண்ணன் நாட்டாணி கோட்டாய்.
போ முன்னாடி போ.
பேசுற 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 கவனமா கவனமா என்ன மாறுறா
ஏய் ஏய்
ஏற்கனவே என்ன மாடு கவனம். மெதுவா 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 நம்ம தான் குட்டி போறோம். அடே பேசு பேசு பேசுறா ரெண்டு மூணு அதே மெதுவா மெதுவா ஏ பெருசு மெதுவா போட்டியா.
ஏய் ஏய் தள்ளிக்க தள்ளிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு பேச இல்லையா புதுப்பட்டியா பத்தாங்காடு சுதா அடைக்கிற மம்பளமா.
தாங்கிட்டு தான் தாங்கி. ஆ
இன்னும் கொஞ்ச தூரத்துல எழுத, கொஞ்ச தூரத்துல எழுத வந்துடு வந்துடு. இந்த யூடியூப் முன்னாடி வந்துடு. எதை மாட்டை பார்த்தாத்தே மாட்டை பிடிக்கவா.
போய்க்க.
முதல் பரிசு பெறுவதற்கு பூக்கொல்லி வாலிமத்து போனார் நிர்வாக ரெட்டீஸ்வரர். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி KMR Thiruvathavur Pudupatti திருவாதவூரை சேர்ந்த தன்வந்தா. ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா. மெதுவா மெதுவா போட்டு மெதுவா போட்டுப்பா.
இல்லை எளிய கோடு வந்துருச்சியா?
இன்னும் சரியா 300 மீட்டர்ல எழுத யாரும் வராத மாட்டை குறுக்க வந்து அறிவிக்க மாட்டேன். புல்லட் ஏறு புல்லட் வா வந்து அறிவிக்க மாட்டேன். யாரா இருந்தாலும் சரியா. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கூறார் நிர்வாக ரெட்டீஸ்வரன் போட்டுப்பா. 200 மீட்டர்ல எழுத 200 மீட்டர்ல எழுத எங்க பாத்துருவோம்.
100 மீட்டர் தானே இருக்கும்.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் வளையல் அறிவித்தவர்.
உழைப்ப பாரியா.
மூன்றாவதாக பட்டங்காடு சுதாடைக்கிற மம்பலம்.
போய்க்க போய்க்க போய்க்க
முதல் பரிசு பெறுவதற்கு பூக்கொல்லை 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 காளிமுத்து கோனார் நிர்வாக ரெட்டீஸ்வரர்.
போய்க்க போய்க்க போய்க்க
முதலாவதாக
போய்க்க போய்க்க விரட்டு.
மூன்றாவதாக
போய்க்க போய்க்க. லைட்டாக ஸ்லோ பண்ண, லைட்டாக ஸ்லோ பண்ணிக்க.
முதல் பரிசை தட்டி சென்ற மாடு பூக்கொல்லை காளிமுத்து கோனார்.